அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? சான்றாண்மை என்ற அதிகாரத்திலிருந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இப்போ சால்பு என்பது நிறைந்த அறிவினை உடைய உயர்ந்த பண்பு. இந்த பண்பினை உடையவர்களுக்கு வறுமை வருகிறது என்று சொல்லுங்கள். அந்த வறுமை வந்துவிட்டாலும் சான்றாண்மை உடையவர்கள் அதை பெரிதாக கருத மாட்டார்கள், அவர்களை ஒன்று செய்ய முடியாது. வறுமை வந்தாலும் சால்பு என்கிற பண்பிலிருந்து சிறிதும் மாறமாட்டார்கள் என்கிறார் வள்ளுவர். சால்புடையவர்களுக்கு வறுமை ஏற்பட்டாலும் தன் நிலையிலிருந்து மாறமாட்டார்கள், சான்றாண்மையுடையவர்களாகவே இருப்பார்கள் என்கிறார் வள்ளுவர். வறுமை என்பது மிக கொடுமையானது இல்லையா? அந்த வறுமை வந்தால் எப்பேற்பட்ட மனுஷனும் அவன் தரம் தாழ்ந்து தான் போவான். இந்த வறுமையை ஒழிக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்படுவான். ஆனால் சால்பு உடையவர்கள், சால்பு என்கிற உயர்ந்த பண்பினை பெற்றவர்கள், அறிவினால் ஏற்படக்கூடிய உயர்ந்த பண்பாகிய சால்பினை உடையவர்கள் வறுமை வந்த காலத்தும் அவர்கள் நிலை மாறமாட்டார்கள் என்கிறார் வள்ளுவர். இன்மை ஒருவர்க்கு இழிவன்று சால்வென்னும் திண்மை உண்டாக பெறின். சால்பு, சால்பு என்பது அறிவால் உண்டாகக்கூடிய உயர்ந்த பண்பு. இந்த அறிவால் உண்டாகக்கூடிய உயர்ந்த பண்பாகிய சால்பு என்கிற திண்மை, திண்மை என்றால் வலிமை, மன வலிமை, மன உறுதி. சால்பு என்கிற மன உறுதி உடையவர்களுக்கு இழிவு ஒருவர்க்கு, அதாவது இன்மை ஒருவர்க்கு இழிவன்று. இன்மை என்றால் வறுமை, பொருளின்மை, வளமின்மை, செல்வமின்மை, அதான் வறுமை. இன்மை ஒருவர்க்கு இழிவன்று சால்வு என்னும் திண்மை உண்டாக பெறின். சால்பு என்னும், சால்பு என்கிற அதாவது அறிவினால் ஏற்படக்கூடிய உயர்ந்த பண்பாகிய சால்பு என்கிற திண்மை, மன உறுதி, அந்த உறுதி ஒருவனுக்கு ஏற்பட்டால் வறுமை என்பது இழிவானது அல்ல, அவர்களை ஒன்றும் செய்யாது வறுமை. வறுமை வந்த காலத்தும் அவர்கள் சால்பு என்கிற பண்பிலிருந்து மாறாமல் இருப்பார்கள். இதுதான் இந்த குறளினுடைய பொருள். இப்பொழுது இந்த குறளை மீண்டும் பார்ப்போமா? இன்மை ஒருவர்க்கு இழிவன்று சால்வென்னும் திண்மை உண்டாக பெறின். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Poverty is no disgrace to one who has the strength of good qualities. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.